அஞ்சு ரூபாவே இருக்கு, வேற வழி இல்லை. ஒரு குச்சி மிட்டாய்ச்சி வாங்கி தம்பா.
பிங்கி பிங்கி பாங்கி.
ஏன் சரியா?
ஐஸ்கிரீம் கடைக்கு போனான், ஐம்பது ரூபா ஐஸ்கிரீம் தான் இருக்குன்ட்டான்.
சரி சரி.
ஆ, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா நம்மகிட்ட இருக்கு.
ஆ சரி.
அதான் இன்னைக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன், நாளைக்கு நீ சாப்பிட்டுக்கன்ட்டேன்.
ஆ
எனக்கு வேணும் ஐஸ்கிரீமு அப்படின்ட்டாங்க.
ஆ
அதே பிங்கி பிங்கி பாங்கி போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான். இது யார் ஜெயிக்கிறாரோ அவருக்கு ஐஸ்கிரீம்.
ஆ எருமை மாடு கணக்கா இருந்துக்கிட்டு ஏழு ஏழு வயசான பிறகு பிங்கி பிங்கி பாங்கி போயிடலான்னு இருக்கிறீங்க. ஆ இந்த அறிவியல் ஏடா சின்ன நொட்டையாடா நீங்க? ஆ மெண்டல் பையா சாப்பிட்டு திருப்பி போடுங்கடா, என்னையும் சேர்த்துங்க.
என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்?
சரி வா, ஷார்ட் போட்டு திருப்பி போடுவோம்.
சரி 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 வாங்க.
ம்
ஷார்ட் போர் த்ரீ.
நானும் ஜெயிச்சேன், எனக்கு தான் ஐம்பது ரூபா. சரியா? ஐம்பது ரூபா கூட
அது லூசு பயல சொன்னா கேட்டியா? ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி பாதி பாதி சாப்பிட்ருக்கலாம். ஆ, இப்போ இடையில வந்து ஆட்டையை போட்டு போயிட்டாப்புல வச்சியா? எங்கே கேட்குற நீ?
நான்.
உன்னை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன கொடுமை சரவணன்.